Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mhaan சத்யானந்த சுவாமிகள் என்கிற கோழிப்பி சுவாமிகள். இந்த கோழிப்பி அப்படிங்கிற பேருக்கு என்ன விளக்கம் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இவர் தவம் இருக்கிற இடத்தை சுத்தி கோழிகள் உலவிக் கொண்டிருக்கும். அந்த கோழிகள் எச்சத்தை அங்கங்க போட்டிருக்கும். இவரை தரிசனம் பண்ண பக்தர்கள் வருவாங்க. வருகிற போது அவர்களது கஷ்டத்தை சொல்லுவாங்க. நம்ம கோவிலுக்கு போகிறோம், mhaan சந்நிதிக்கு போகிறோம்னா என்ன சொல்லுவோம்? நான் கஷ்டப்படுறேன், என் கஷ்டத்தை போக்குன்னு தான் சொல்லுவோம். அது போல வர்றவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அப்படி கஷ்டத்தை சொல்கிற போது இவர் என்ன திரும்ப பண்ணுவாராம், இந்த சுவாமிகள் இந்த கோழியோட எச்சம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த எச்சத்தை கையில் எடுத்து அவர்கிட்ட கொடுப்பாராம். யோசிச்சு பாருங்க, இந்த எச்சத்தை இவர் கையில் எடுப்பார், வந்த பக்தர்கிட்ட கையில் கொடுப்பார். அவர் சந்தோஷமா வாங்கிப்பார். ஏன்னா கொடுக்கறது சுவாமிகள். இந்த காலத்துல யாரானு ஒருத்தர் இப்படி கொடுக்குறாங்கன்னா நம்மால் வந்துருவான், வேண்டாம் வேண்டாம், ஐயா கோழிப்பி வேணாம் வேணாம் வந்துருவான். அந்த கோழிப்பி வாங்குவார் இல்லையா அந்த பக்தர், வாங்கினோன்னு பார்த்தார்னா அது தங்கமா மாறி இருக்குமா. எப்படி பாருங்க, இந்த கோழிப்பி தங்கமா மாறி இருக்குமா. அந்த பக்தருடைய தேவைகள் பூர்த்தியாகிவிடும், அவருடைய கஷ்டம் போயிடும். சின்ன பசங்க வருவாங்க, விளையாடுற பசங்க, அவர்கிட்ட வந்து சாமிகளே எங்களுக்கு எதானு கொடுங்கம்பாங்களாம். கோழிப்பி எடுத்து கொடுப்பாராம். அது சாப்பிட முடியுமா? அவன் கையில போன உடனே அது இனிப்பாக மாறிவிடுமா. ஒரு ஸ்வீட்டு, ஒரு ஜாங்கிரி, ஒரு பாதுஷா, அது போல ஒரு இனிப்பா மாறிடுமா. இதுதான், இதனால தான் இவருக்கு கோழிப்பி சுவாமிகள்னு பேர். அந்த காலத்துல அந்நியர்கள் ஆண்ட காலம், வெள்ளைக்காரங்களாம் நம்ம ஆண்ட காலம். 1904 சுவாமிகள் சித்தின்னா பாருங்க, 120 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்க தான் நம்மளை ஆண்டாங்க. இந்த வெள்ளைக்காரர் ஒருத்தருக்கு இவரை பத்தி தகவல் தெரியறது. இவர் கோழிப்பியை கொடுத்தா தங்கமா மாறுதான், அவர் தான் கோழிப்பி கொடுப்பாரா, நம்மளும் கோழிப்பி கொடுப்போம் அப்படின்னு அவர் என்ன பண்றாராம், அந்த வெள்ளைக்காரர் அதிகாரி, ஒரு ஆங்கிலேய அதிகாரி, அவர் கொண்டு போய் கோழிப்பியை அவர் கொடுக்குறார். கொடுத்தோன்னு வாங்கிட்டு அந்த கோழிப்பியை அப்படியே திருப்பி அந்த அதிகாரிகிட்ட கொடுக்குறார். அதிகாரிகிட்ட கொடுக்கும்போது தங்கமா மாறுது. அந்த ஆங்கிலேய அதிகாரிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதை பார்த்தோன்னு மிரண்டு போறார். தங்கம் ஜுவலிக்கிறது. இந்த தங்கத்தை என்ன பண்ணாராம், லண்டன் மியூசியத்துக்கு அனுப்பிச்சாராம். இவங்க வேலை என்ன தெரியுமா, ஆங்கிலேய அதிகாரிகள் நம்மை ஆண்டார்கள் அல்லவா, இங்க இருக்கிற முக்கியமான சொத்துக்கள்லாம் அங்க அனுப்பணும், லண்டன் மியூசியத்துக்கு அனுப்பணும், அவங்க நாட்டுக்கு அனுப்பணும், அதான் அவர்களுடைய பணி. இந்த தங்கத்தை அங்க அனுப்பிச்சிட்டு தகவல் சொல்றாராம், இது போல ஒருத்தர் இருக்கார், அவர் கோழிப்பிய கையில கொடுத்தாரே தங்கமா மாறுது, நான் அவற்றை கேட்டு நிறைய தங்கத்தை நிறைய கோழிப்பி கொடுக்க சொல்லி தங்கமா மாற்றி நான் அனுப்புறேன் அப்படின்னு தனக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லிட்டு ஒரு நாள் இவற்றை வர்றாராம், கோழிப்பி சுவாமிகிட்ட வர்றாராம். வந்துட்டு அவர்கிட்ட சொல்றாராம், சுவாமிகளே நீங்க அன்னைக்கு கோழிப்பி கொடுத்து தங்கமாக்கி கொடுத்தீங்க, எனக்கு அதே போல நிறைய கோழிப்பி கொடுங்க, எனக்கு நிறைய தங்கம் வேணும், நான் மேலிடத்துக்கு நான் அனுப்பணும், அங்க தங்கம் நிறைய கேட்கறாங்க அப்படின்றாராம். சுவாமிகள் சொல்றாராம், ஒரு கோழிப்பிய தங்கமா மாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால தான் உங்ககிட்ட நான் இதை கொடுத்தேன். கோழிப்பி நிறைய உங்ககிட்ட கொடுத்து நிறைய தங்கம் உங்ககிட்ட சேரணுங்கிறதுக்காக நான் கிடையாது, இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத உனக்கு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியை அனுப்பிச்சு வச்சுட்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எவரவருக்கு பொருள் தேவை காணப்படுகிறதோ, யாருக்கு பொருள் தேவையோ அவர்களுக்கு மட்டுமே சித்தர்கள் உதவுவார்கள். ஒரு பெரிய ஆங்கிலேய அதிகாரி, ஒரு பெரிய தனவந்தர், இவர் கொடுக்கறதெல்லாம் பொன்னாக மாறும், இவர்கிட்ட நம்மளும் நிறைய வாங்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அது பலிதமாகாது, அந்த காரியம் நடக்காது. இதனால தான் சொன்னாங்க, மனுஷனுக்கு ஆசை என்பது இருக்கலாம், பேராசை என்பது எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் தனது தேவைக்கு ஏற்ப வாழ்வது ஆசை என்று சொல்லப்படும். தனது தேவையை மீறி தனது தேவைக்கும் அதிகமாக அவன் வாழ்வதற்காக பேராசைப்படுகிறான். இப்ப இந்த ஆங்கிலேய அதிகாரி எப்படி வந்து கேட்கிறார்? பேராசையின் காரணமாக கேட்கிறார். நிறைய கொடுங்க, நிறைய கொழிப்பி கொடுங்க, எல்லாம் தங்கமா மாறணும், நான் மேலிடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்கிறார். அந்த பேராசை சித்தர்களிடம் எந்த ஒரு காலத்திலும் பலிக்காது. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அளந்து கொடுப்பார்கள். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல அந்த பக்கமே வரக்கூடாது. நேத்திக்கு கொடுத்தீங்க சாமி, அதே மாதிரி இன்னைக்கும் கொடுங்க, போய் நிற்கக்கூடாது. மகான்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அவர்களுக்குத்தான் பொருந்தும். அவங்க மண்ணை எடுத்தன்னா பொன் துகள்களாக மாறும். ஒரு சாதாரணமாக கல்லை எடுத்தார்கள் என்றால் அது தங்க கட்டியாக மாறும். இதெல்லாம் மகான்களுக்கு மட்டுமே உரித்தானது. ஆனா நம்ம எதையுமே விரும்பாம அந்த மகானுடைய ஆசிர்வாதங்கள், அந்த மகானுடைய அருள் நமக்கு கிடைத்தால் போதும். இதை நம்ம நினைச்சோம் அப்படின்னாலே நாம எதிர்பார்த்ததை விட அதிகமாக நமக்கு கிடைக்கும். இந்த சுவாமிகளின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போகிற mhaan மாணிக்கமூர்த்தி சுவாமிகள். எங்க? ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் பக்கத்தில் ஆண்டிமடம், அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம் இருக்கு. அந்த ஆண்டிமடத்தில் இந்த மகானுடைய சமாதி காணப்படுகிறது. நாளைய குருவே சரணத்தில் இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.